அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அலஹமதுல்லா இன்றைய நாட்களில் ஒரு கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு வயோதிகர் வயசான ஒருத்தர் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு அசிங்கமான ஆபாசமான ஒரு வார்த்தை பேசுகிறாரு அப்படின்னா அவர் கூட இருக்கிறவங்க அதை நகைச்சுவையாக்கி அதை சிரிச்சிடுறாங்க அதை நார்மலைஸ் பண்ணிடுறாங்க அதே மாதிரி பல இடங்களில் பெண்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க அப்படின்னா அதை கெத்தாகவும் அதை அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரமாகவும் ஆக்கிடுறாங்க நம்ம ஆண்கள் வட்டத்துக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் க்ளோஸாக கொஞ்சம் நெருக்கமாக பழகிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல கெட்ட வார்த்தை பேசுகிறத ஒரு கெத்தாக நினைக்கிறாங்க அது ஒரு மாசுன்னு சொல்கிறாங்க மொத்தத்தில் சுருக்கமாக இன்றைய நாட்களில் நம்ம சமூகத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிறத ரொம்ப நார்மலாக ஒரு சாதாரணமான ஒரு ஒரு விஷயமாக ஆக்கிட்டாங்க இஸ்லாத்தில் இது கூடுமா கூடாதா நபிசலல்லா அலையம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ரசூல்லா சுவா அலையீஸ்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா திருமதி ஷெரீஃபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஷா பதிவாகிருக்கு நபிசல்லா அலிஸ்லம் சொல்லியிருக்கிறாங்க ஒரு உண்மையான முகமின் ஆபாசமான வார்த்தைகளையோ இழிவான வார்த்தைகளையோ பே பேச மாட்டார்னு பேசமாட்டார் நபிசுலா அலேசியிருக்கிறாங்க அதாவது ஒரு உண்மையான முஸ்லீம் கெட்ட வார்த்தை பேச மாட்டார் அருவறுப்பான ஆபாசமான இழிவான வார்த்தைகள் பேச மாட்டார் கெட்ட வார்த்தை பேசுகிற முஸ்லீம்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான்னு நபி சுல்லா அவர்கள் கடுமையாக எச்சரிச்சிருக்கிறாங்க இங்கங்க ஒரு விஷயம் நம்ம நல்லா மனசில் பதிய வைக்கணும் இங்கே இஸ்லாம் முஸ்லீம்கிறதெல்லாம் தாண்டி பொதுவாக இன்னைக்கு நாட்களில் நம்ம கம்யூனிட்டிக்குள்ள நம்ம சமூகத்துக்கு மத்தியில் ஒரு கண்ணியமான ஒரு ஒழுக்கமான மனிதரா திகழ்றதுக்கே க கண்டிப்பாக நம்ம கெட்ட வார்த்தை பேசுகிறத நிச்சயமாக தவிர்த்துக்கணும் இன்ஷா அல்லா அஹமதுல்லா ஆக வாழக்கூடிய நாட்களில் அல்லாஹுவிற்கு அஞ்சு வாழும் நல்லடியார்களாக வல்ல அல்லா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக ஆமீன் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபருகாத்து ம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் வல்ல அல்லா நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்